தமிழ்நாட்டில் திமுக-வா பாஜக-வா என மக்கள் முடிவு செய்வார்கள். கோவையில் அமைச்சர் ராமச்சந்திரன் பேட்டி. கோவை மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வாலாங்குளம் ரயில்வே குடியிருப்பு அருகே படகு இல்லம் இடம் மாற்றம் செய்யப்படுகிறது. இதனை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது.
ஹலோ, சொல்லுங்கண்ணா, பேட்டி போட்டிருந்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க, வரேன் வரேன், அங்கே இருங்க, வரேன். ஆ ஆ.
நிற்க வச்சுக்கலாம், இப்படி நிற்க வச்சுக்கலாம். அப்படி வந்துடலாம் சார். ஆ, அப்படி வந்துடலாம். இல்லை, அவங்க அப்படி போயிட்டோம், நம்ம இப்படி நிற்கலாம்.
கொஞ்சம் அந்த மாதிரி பார்க்குற மாதிரி விடுங்க. பார்த்துட்டு வந்து இது பண்ணி கொடுத்துடலாம்.
ரைட்டுங்க.
நீங்கள் அன்சேஃப் போய்க்கலாம் அப்படியே.
இல்லைங்க,
அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணலாம். இங்கே பண்ணும்போது நம்ம அந்த ரோடு நம்ம கொஞ்சம் இங்கே கட்டி நம்ம இங்கே கட்டிட்டோம்னா இந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்கு
ஃபுல்லாக இருக்குது சார். ஒரு முப்பத்தேழு சென்ட் இருக்குது. அந்த ரோட்லேருந்து இதெல்லாம் ஓப்பன் ஏரியா தான்.
ஏதாச்சும் பயன்படுத்திக்கலாம். பார்க்
அங்கிருந்து எவ்வளோ ஆள் எவ்வளோ இருக்கும்?
வேரியஸ் பிளேசஸில் இருக்குது சார். ஓரத்தில் கம்மியாக இருக்கும், போக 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 டீப்பாக இருக்கும். ஆவரேஜாக
யூஸ் பண்ண வைக்கும்போது இந்த ஆகாய தாமரெல்லாம் அப்படி வந்து
வந்து சார். இப்போ எஸ்டிபி போட்டிருந்தோம்.
ஒரு எஸ்டிபி போட்டிருக்கோம் சார். ஆனாலும் இன்னும் ஒரு லைன் வந்து ட்ரீட் ஆகாமல் வருது சார். அங்கேயும் எஸ்டிபி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுமே முடிச்சாங்கன்னா நம்ம ஆகாய தாமரை வராமல் குவாலிட்டி
பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி.
எல்லா லேக்கும் கம்பேர் பண்ணும்போது இந்த லேக்கும் கம்பேர் பண்ணும்போது இது வந்து தண்ணி நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா டிஸ்சார்ஜ் நல்லா வரும். இது முடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக
நீங்கள் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துட்டீங்க, வேறு ஏதாவது
இங்கே இது சார். அது டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நம்ம
பாயிண்டாக பண்ணி கொடுத்தோம்.
ஒரு லேக் வரும்.
பூசுட்டு பூசுட்டு லைட்டாக இருக்கு.
இது மட்டும் ஃபீசிபிலிட்டி பார்த்தாங்க. ஷிஃப்டிங் ஆஃப் மட்டும்
அதான் சொல்கிறேன், ஏமாத்தணும்.
இதை மட்டும் பார்த்தாங்க. வேறு லொக்கேஷன் எதுவும் பார்க்கல சார்.
சார் வந்து ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் போகலாம்.
ஆமாம்.
இப்போ இருக்கிற டேரெக்டாக இப்படி ஹோட்டலாக சில்ட் எடுக்க வேண்டியது இல்லைப்பா, தேவையில்லை.
சில்டெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. இங்கே ஒரு ரேம்பு போட்டு இங்கே ஃப்ளோட்டிங் ஜெட்டி இங்கே போடுறோங்க.
சரி,
இந்த இடத்துல வந்து ஒரு டிக்கெட் கவுண்டர் ஒரு பதினாறுக்கு பத்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு காஃபிட்டேரியாங்க, அது ஒரு பதினாறுக்கு பத்து சார். அதுக்கப்புறம் ஒரு டாய்லெட் ஸ்பாட்.
டிபிஆர் போடுறது டிபிஆர் நீங்கள் அனுப்புறீங்களா? அங்கே
இல்லைங்க, நாங்களே அனுப்புகிறோங்க. நான் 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 ப்ரிப்பேர் பண்ணிட்டேங்க. இப்போ ஆர்கிடெக்ட்.
ஆப்போசிட் லைட் அடிப்பட்டேன்.
நம்ம பண்ணுறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோம், எல்லா பீப்புளுக்கும் உங்களை போடுறோம், கண்டிப்பாக டெவலப் பண்ணுறோம். சுற்றுலா மேம்பா மேம்பாடு பண்ணுறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு பிரச்சனை சரி சரி பிறகு
பின்னாடி வாங்க.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட நாயகர் நமது திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செயல்பட்டு கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் இன்று இந்த சுற்றுலாத்துறையும் வந்து இந்தியாவிலேயே உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருவதில் முதல் இடத்திலும், அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள் அண்ட் உள்ளூர் பயணிகள் ரெண்டு பேரும் சேர்த்தும்போது நாம் இரண்டாம் இடத்திலும் இருக்கோம். உத்தரப்பிரதேச ஃபஸ்ட் இடம், நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். அதை வந்து முழுமையாக முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டுருக்கோம். சுற்றுலா பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து எந்த அளவுக்கு ஆட்கள் வந்தாலுமே அந்த உள்ளூர் மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி அந்த அவங்க வர்றதுனால இங்கே வாழ்வாதாரம் ஏற்படும், வருமானம் கூடும். எல்லாத்துக்கும் வந்து பொருளாதார நிலை உயர்வதற்கு இந்த சுற்றுலாத்துறை வந்து மிக முக்கியமான துறை. அந்த சூழலில் இன்றைக்கி வந்து கோவை மாவட்டத்தில் இந்த வாலாங்குளம் பகுதியில் ஏற்கனவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் ஏற்கனவே நம்ம ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் போட் ஜெட்டி இருக்கிற இடத்துல பார்த்தா வண்டி வந்து நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. இது பெரிய சிட்டி இது. அதனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் இருக்கே, நம்ம அது அப்படி இருந்து பிரயோஜனம் இல்லை, நிறுத்துகிற மாதிரி ஒரு இடத்த கேளுங்கன்னு சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய உதவியோடு, நம்முடைய இவர் கமிஷனர்களுடைய உதவியோடு இந்த இடத்தை இப்பொழுது கட்டியுள்ளார்கள். இந்த இடத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக நேற்றைய தினம் இங்கே பொறியாளர்கள் எல்லாம் வந்து ஆய்வு செய்து சென்றார்கள். இது போன்ற டிபிஆர் அது டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்து அதுக்கு உண்டான திட்டங்களை தீட்டி அது எவ்வளோ ஃபண்டு கேட்குறாங்களோ அதை அலாட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இதை பொறுத்தளவு நாங்கள் சுற்றுலாவை பொறுத்தளவு நல்லா லாபத்தில் ஓடிட்டுருக்கு. அது நாங்கள் நம்ம இவர் வந்த பின்னால் அதிகமான லாபத்தில் ஓடுது. முதலமைச்சர் வந்த பின்னால் அதிகமான லாபத்துக்கு போயிட்டுருக்கு. ஒன்றும் பின்னால் அதனால் இப்போ போய் இன்கம் டேக்ஸ் கட்டினா, ஏன்னா ஜாஸ்தி வந்தால் நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணும். அந்த இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம இங்கே செலவு பண்ணால் நம்ம மக்களுக்கு உபயோகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த இடத்தையும் விடாமல் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுட்டு
சார், கட்டணம் அதிகமாக இருக்குது. படகு சவாரி போகிறதுக்கு கட்டணம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்போ நான்
ஏற்கனவே இது சம்மந்தமாக பேசினப்போ கட்டணத்தை குறைக்கிறோம்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது வரைக்கும் குறைக்கல. இனிமையாவது குறைக்கணும்.
இல்லை இப்போ தான் நம்ம இப்போ புது இடம் எடுத்திருக்கோம்.
ம்
நான் அதை கொடுத்து ஆய்வு செய்து என்ன பண்ணணும் செய்கிறோம்.
ம் சரி சார். இப்போ குறிச்சி குளத்தில் ஏதாவது படகு சவாரி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் வந்து இந்த காலத்தில் காலத்துக்கு தகுந்த மாதிரி கேட்கணும் கட்டணத்தை. அந்த மாதிரி எல்லா கட்டணமே ஏறிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு ஃபேமிலி கட்டணம் அதிகம்னால வர்றதே இல்லையே.
கட்டணம் அதிகமாக இருக்கலாம் நிறைய இன்னும் க க குறைஞ்சா கொஞ்சம்.
படகு சவாரி போகிறதுக்கு யாருமே ஆர்வம் காட்டுறது
இல்லை இடம் இல்லை, வந்து நிற்கிறதுக்கு இடம் இல்லை, போகிறதுக்கு இடம் இல்லை. நல்லா வசதி பண்ணி கொடுத்து இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணி கொடுத்து வர்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உட்காரதுக்கு எல்லாம் ஒரு இடம் பண்ணி கொடுத்து வாகனம் நிறுத்தி ஏற்பாடு செஞ்சு நீட்டாக பண்ணணுன்னு வைங்க.
இல்லை.
அந்த மாதிரி இருக்கும்போது ஜனங்களை வயிறு, அதாவது எந்த அளவுக்கு ஆட்களை வர வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வர வைக்கிறது தான் நம்ம சுற்றுலாத்துறை.
குறிச்சி குளத்தில் படகு சவாரி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் போய் பார்க்குறேங்க. இப்போ தான் சொன்னார், நம்ம வேறவங்க சொன்னாங்க, நம்ம கட்சிக்காரர்கள்லாம் சொன்னாங்க.
ஆ ம்
இப்போ நான் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு பின்னால் சொல்கிறேன்.
ம்
குறித்த
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இனி திமுக இருக்கான்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் இது நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்குறேன்.
மோடி சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டு. ம் சரி, ஓகே.
திமுக இருக்குமா இல்லையான்னு மக்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை.
ம்
மக்களுக்கு இது இருக்குமா இல்லை, அது இதே பிஜேபி இருக்காதா தமிழ்நாட்டில், இதுக்கு திமுக இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்.
நீலகிரி தொகுதியில் வந்து திமுக ஜெயிக்குமா மறுபடியும்?
இதுங்க நிச்சயமாக எந்த சந்தேகமும் வேண்டாம்.
உங்கள் தொகுதி நீலகிரி தொகுதியில்
நீங்கள்
இல்லை, ஆ ராசாவை வந்து டெபாசிட் இழக்க செய்வோம்னு சொல்லி ஏடிஎம்கே சவால் விட்டுருக்கு.
ஏங்க அவங்களுக்கு தான் ஏடிஎம்கே
ம் ஏடிஎம்கே சவால் விட்டுருக்காங்க. ராஜாவை வந்து.
யாராலையும் இது மாதிரி பண்ணுவாங்க, ராஜா தான் ஜெயிப்பாருங்க.